திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். 2021ஆம் ஆண்டு காலகட்டங்களிலே கொரோனா வைரஸானது சீனாவிலிருந்து பரவ தொடங்கி உலகத்தின் பல நாடுகளையும் பாதித்து அமெரிக்கா உட்பட பல நாடுகளில் அதிகப்படியான உயிரிழப்புகளை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் உலக அளவிலே பொருளாதார சீர்குலைவையும் உண்டு பண்ணி உலகத்தையே முடக்கி போட்ட ஒரு பெருந்தொற்றாக காணப்பட்ட அந்த கொரோனா வைரஸ் உடைய தாக்கம் முற்றிலும் முடியாதிருக்க சூழ்நிலையில் சீனாவிலே ஆய்வாளர்கள் 125 வைரஸ் இருக்கக்கூடிய ஆய்வகம் ஒன்றை ஆய்வுகள் மூலமாக கண்டறிந்து அது நிமித்தமாக அங்கிருந்து வைரஸ்கள் தொடர்ந்து பல நாடுகளுக்கு பரவி மறுபடியும் ஒரு பெருந்தொற்றாக ஏற்படக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலை இருப்பதாக கண்டறிந்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சீன ஆய்வாளர் தான் இதை வெளியிட்டிருக்கிறார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சீனாவின் வைரலஜிஸ்ட் எட்வர்ட் ஹோம்ஸ் என்று சொல்லப்படுகிற அவர் அதை கண்டறிந்து அதை குறித்ததான ஆபத்தான ஆய்வறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். அதை குறித்த செய்தியை நான் வாசிக்க விரும்புகிறேன். இந்த ஆய்வகமானது வைரஸ்களின் குடோன்கள் போல காட்சியளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மீண்டும் சீனாவினுடைய திட்டங்கள் தேசங்களை பாதிக்காமல் இருக்க, தேசங்களை முடக்காமல் இருக்க, உலக அளவிலே உயிரிழப்புகளை ஏற்படுத்தாதிருக்க நாம் ஜெபிக்க வேண்டும். சீனாவில் உள்ள ஃபர் பண்ணையில் நடத்தப்பட்ட சோதனையில் 125 வைரஸ்கள் புழக்கத்தில் இருப்பதை ஆய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த வைரஸ்கள் மனிதர்களிடையே பரவும் ஆபத்து இருப்பதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது கொரோனாவை போல மிக மிக பெரிய பெருந்தொற்றை ஏற்படுத்தும் ஆபத்து இருப்பதாகவும் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். கொரோனாவிலிருந்து மீண்டு வரவே பல காலம் ஆகிவிட்டது. இதற்கிடையே சீனாவை சேர்ந்த ஃபர் பண்ணையில் சுமார் 125 வைரஸ்கள் இருந்ததை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். சீனாவை சேர்ந்த வைரலஜிஸ்ட் எட்வர்ட் ஹோம்ஸ் நடத்திய ஆய்வில்தான் இது தெரிய வந்துள்ளது. லெதருக்காக, தோல் சார்ந்த பொருட்களுக்காக குறிப்பிட்ட விலங்குகளை வளர்ப்பதே ஃபர் பண்ணைகள் ஆகும். சீனாவில் இது போன்ற ஃபர் பண்ணைகள் ரொம்பவே பிரபலம். அப்படி அங்கு இருந்த ஃபர் பண்ணை ஒன்றில் இந்த 125 வகையான வைரஸ்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆய்வு முடிவுகள் நேச்சர் இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 2021 முதல் 24 வரையில் ஃபர் பண்ணைகளில் உயிரிழந்த 461 விலங்குகளை இந்த ஆய்வாளர்கள் ஆய்வு செய்தனர். நரிகள், ரக்கூன், நாய்கள், முயல்கள் ஆகிய விலங்குகளை வைத்து ஆய்வு செய்துள்ளனர். மேலும் சுமார் 50 வன விலங்குகளும் இதில் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளன.
ஹெப்படைட்டிஸ் இ மற்றும் ஜப்பானிய மூளை அழற்சி போன்ற 13 புதிய வகை வைரஸ்கள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஃபர் பண்ணைகள் எப்படி வைரஸ் குடோன்களாக இருக்கிறது, அது எவ்வளவு ஈஸியாக மனிதர்களுக்கு பரவும் ஆபத்து இருக்கிறது என்பதை இது வெளிச்சம் போட்டு காட்டுகிறதாக கூறப்பட்டிருக்கிறது. விலங்குகளிடையே பரவும் வைரஸ் குறித்து ஆய்வு செய்து வரும் வைரலஜிஸ்ட் எட்வர்ட் ஹோம்ஸ் இதை மேற்கொண்டுள்ளார். ஃபர் பண்ணைகள் காரணமாக எதிர்காலத்தில் வைரஸ்கள் பரவ வாய்ப்பு இருப்பதாக எச்சரித்த எட்வர்ட் இந்த பண்ணைகளை மூட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த பண்ணைகளை மூடவில்லை என்றால் இதில் கண்காணிப்பு பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட ஆபத்தான காரியங்களுக்கு சீனா இடம் கொடுக்காமல் உலக நாடுகள் பாதிக்கப்படுவதற்கு எந்த விதத்திலும் அது துணை போகாமல் காரணமாக இராதபடி சீனாவுடைய இப்படிப்பட்ட மறைமுகமான திட்டங்கள் முறியடிக்கப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் உலக அளவில் மிகப்பெரிய பொருளாதார முடக்கத்தையும் சீர்குலைவையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தின கொரோனா வைரசுடைய தாக்கம் ஆண்டவரே சீனாவிலிருந்து பரவி உலக நாடுகளை பாதித்து ஆண்டவரே இன்று வரையிலும் முடிவு பெறாது இருக்கிற சூழ்நிலையிலே மீண்டும் சுமார் 125 வைரஸ்கள் உள்ள ஆண்டவரே குடோன் ஆண்டவரே தகப்பனே அப்பா சீனா தேசத்திலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த ஆய்வாளர் தெரிவித்திருக்கிறார். ஆண்டவரே ஆண்டவரே அந்த கூற்றின்படி ஆண்டவரே இந்த ஆய்வகத்திலிருந்து ஆண்டவரே இந்த வைரஸ் நிமித்தமாக மீண்டும் ஒரு பெருந்தொற்று உலக அளவிலே பாதிப்பை ஏற்படுத்தாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வைரஸ் மூலக்கூறுகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே சீனாவினுடைய மறைமுகமான திட்டங்கள் முறியடிக்கப்பட ஜெபிக்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்களுக்கு சீனா ஆண்டவரே துணை போகாதிருக்க, தேசங்களை முடக்கி போடுகிற இப்படிப்பட்ட அழிவுகளுக்கு சீனா தன்னை ஆண்டவரை அனுமதிக்காமல் இருக்க அவைகளுடைய திட்டங்கள் முறியடிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் பாதுகாத்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.